தனியார் ஒப்பந்த பேருந்துகளை கடந்த ஆண்டு இயக்கினோம், உங்களுக்கே தெரியும். அதே போன்று இந்த ஆண்டும் தனியார் பேருந்துகள் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படுகிறது.
கள்ளக்குறிச்சி சேலம், கள்ளக்குறிச்சிலேருந்து சேலம் போய் சேலம் கள்ளக்குறிச்சி வந்து ஒரு வாரமாக நின்றுட்டு இருக்கிறேன். ஒரே கலேஷன் விடல, ஒன்றரை மணி நேரமாக வண்டி ஓடிட்டு இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டேக்ஸ் மட்டும் கட்டுறோம். ஒரு மணி நேரம் வண்டி ஓடிட்டு இருக்கு, இன்னும் ஒரு சீட்டு ஏறல. ஆனால் எல்லாம் பிரைவேட்டுக்கு தான் போகுது. ஆனால் ஏன் பிரைவேட்டு போகுதுன்னு தெரியல.
இல்ல, நீங்களும் பிரைவேட் வண்டி தானே? ஏன் உங்க
பிரைவேட் வண்டி தான், ஏன் தெரியல. இது சீட்டு வந்து வெறும் முந்நூறுரூவா போடுறோம் சார்.
ஆ
சேலம் வெறும் முந்நூறுரூவா போடுறாங்க. முந்நூறுரூவாய்க்கே சீட்டு வண்டி ஏற மாட்டேங்குது. ஆனால் அந்த வண்டி இரநூத்தி தொண்ணூறுரூவா போடுறாங்க, அதுக்கு ஏறுது. ஆனால் என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது.
அது
ஆனால் எங்கள் வண்டி எல்லாமே சோ வண்டியில் ஏறி பாருங்க, வண்டி உள்ளே விட்றாங்க இல்லைங்க. இப்போ இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நூறு வண்டி வெளியில் போகுதுன்னா அந்த நூறு வண்டி மட்டும் விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இதில் ஆயிரம் வண்டி மேலே கொண்டாந்து இறக்குறாங்க நல்ல நாளுக்கு.
ஓகே.
அதனால நல்ல நாள் இறக்கும் போது என்ன பண்ணுதுன்னா அந்த நல்ல நாள் அந்த வண்டிக்கே போகிறாங்க, எங்கள் வண்டி ஒன்றும் வர மாட்டேங்குது. ஒரு வாரமாக சாப்பாடு, டிரைவருக்கு சம்பளம் ஒன்றுமே கட்டுப்படி கொடுக்க முடியல. அவ வேதனை படுறாங்க சார்.
சரி சார்.
ஆனால் ஏன்னா இந்த அளவுக்கு வேதனை ரொம்ப மோட்டால ஏகப்பட்ட லாஸு தான் சார். சேலத்துலேருந்து சென்னை வரும்போது எட்டாயிரரூவா கலெக்ஷனு, எட்டாயிரம் ப பதினோராயிரம் டோலோட பில்லு பதினோராயிரம் செலவு ஆகுது. ஆனால் எட்டாயிரம் ரூபா கலெக்ஷனு, எட்டாயிரத்தை வச்சு பதினோராயிரம் எப்படி சார் லாஸு? இப்போ இங்கேருந்து ரிட்டர்ன் சேலம் போனால் மூணாயிரம் கூட கலெக்ஷன் ஆகாது. அப்போ பதினஞ்சாயிரம் ரூபா டேக்ஸ் எப்படி சார் கட்ட முடியும்? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்ட முடியல. ரொம்ப கஷ்டப்படுறது ஆம்னி பஸ். ஏன் வச்சிருக்குன்றத மாதிரி ஆகி போச்சு.
தனியார் ஒப்பந்த பேருந்துகளை கடந்த ஆண்டு இயக்கினோம், உங்களுக்கே தெரியும். அதே போன்று இந்த ஆண்டும் தனியார் பேருந்துகள் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படுகிறது.
கள்ளக்குறிச்சிலேருந்து
கள்ளக்குறிச்சி சேலம், கள்ளக்குறிச்சிலேருந்து சேலம் போய் சேலம் கள்ளக்குறிச்சி வந்து ஒரு வாரமாக நின்றுட்டு இருக்கிறேன். ஒரே கலேஷன் விடல, ஒன்றரை மணி நேரமாக வண்டி ஓடிட்டு இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டேக்ஸ் மட்டும் கட்டுறோம். ஒரு மணி நேரம் வண்டி ஓடிட்டு இருக்கு, இன்னும் ஒரு சீட்டு ஏறல. ஆனால் எல்லாம் பிரைவேட்டுக்கு தான் போகுது. ஆனால் ஏன் பிரைவேட்டு போகுதுன்னு தெரியல.
இல்ல, நீங்களும் பிரைவேட் வண்டி தானே? ஏன் உங்க
பிரைவேட் வண்டி தான், ஏன் தெரியல. இது சீட்டு வந்து வெறும் முந்நூறுரூவா போடுறோம் சார்.
ஆ
சேலம் வெறும் முந்நூறுரூவா போடுறாங்க. முந்நூறுரூவாய்க்கே சீட்டு வண்டி ஏற மாட்டேங்குது. ஆனால் அந்த வண்டி இரநூத்தி தொண்ணூறுரூவா போடுறாங்க, அதுக்கு ஏறுது. ஆனால் என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது.
அது
ஆனால் எங்கள் வண்டி எல்லாமே சோ வண்டியில் ஏறி பாருங்க, வண்டி உள்ளே விட்றாங்க இல்லைங்க. இப்போ இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நூறு வண்டி வெளியில் போகுதுன்னா அந்த நூறு வண்டி மட்டும் விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இதில் ஆயிரம் வண்டி மேலே கொண்டாந்து இறக்குறாங்க நல்ல நாளுக்கு.
ஓகே.
அதனால நல்ல நாள் இறக்கும் போது என்ன பண்ணுதுன்னா அந்த நல்ல நாள் அந்த வண்டிக்கே போகிறாங்க, எங்கள் வண்டி ஒன்றும் வர மாட்டேங்குது. ஒரு வாரமாக சாப்பாடு, டிரைவருக்கு சம்பளம் ஒன்றுமே கட்டுப்படி கொடுக்க முடியல. அவ வேதனை படுறாங்க சார்.
சரி சார்.
ஆனால் ஏன்னா இந்த அளவுக்கு வேதனை ரொம்ப மோட்டால ஏகப்பட்ட லாஸு தான் சார். சேலத்துலேருந்து சென்னை வரும்போது எட்டாயிரரூவா கலெக்ஷனு, எட்டாயிரம் ப பதினோராயிரம் டோலோட பில்லு பதினோராயிரம் செலவு ஆகுது. ஆனால் எட்டாயிரம் ரூபா கலெக்ஷனு, எட்டாயிரத்தை வச்சு பதினோராயிரம் எப்படி சார் லாஸு? இப்போ இங்கேருந்து ரிட்டர்ன் சேலம் போனால் மூணாயிரம் கூட கலெக்ஷன் ஆகாது. அப்போ பதினஞ்சாயிரம் ரூபா டேக்ஸ் எப்படி சார் கட்ட முடியும்? கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்ட முடியல. ரொம்ப கஷ்டப்படுறது ஆம்னி பஸ். ஏன் வச்சிருக்குன்றத மாதிரி ஆகி போச்சு.